சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றும் திருச்சபையில் பகவானை நாடி வந்த 50க்கும் மேற்பட்ட உறவுகளுக்கு தான் உணவு அளிக்க முடிந்தது. நிதி பற்றாக்குறை அதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும். முடிந்தவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி எங்களோடு இணைந்து இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். நிதி உதவி செய்ய முடியாதவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும், அதாவது கொடுப்பதற்கு மனம் இருக்கும் பல பேரிடமும் நம்ம காணொளிகள் போய் சேரவில்லை என்பதுதான் இதற்கு காரணம். எங்கிட்ட இல்லை, அதனால் நான் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத விட, பிரார்த்தனை செய்யுங்க வேணான்னு சொல்லலை, உங்களுடைய உறவுகளுக்கு நண்பர்களுக்கு கொடுக்க மனம் இருப்பவர்களுக்கு இந்த காணொளியை கொண்டு போய் சேர்த்தால் ஏராளமான மக்கள், ஏழை எளிய மக்கள் இறை சன்னதியில் வந்து kanakanpatty பழனிசாமி சாமிகள் என்கிற பரம்பொருளை 33 கோடி தேவர்களும் கையெடுத்து வணங்கும் இறைவனின் சந்நிதியில் வந்து பசியாரி இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்வார்கள். நன்றி narpave.